Om Sairam. என் அன்பு குழந்தையை, நடந்ததை நினைத்தும் நடப்பதை பார்த்தும் கலங்காதே தங்கமே. உன் சூழ்நிலைகள் உனக்காகவே சாதகமாக மாறப்போகிறது. அதுவும் சட்டென மாறும். இது உன் பாபாவின் உத்தரவு, பாபாவின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் புத்தம் புது மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன். உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, நெருங்கிவிட்டது. நீ செய்வதை சந்தோஷமாக செய், அதுவும் நம்பிக்கையோடு செய். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசித்தால் நீ வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், தப்பில்லை. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லது. மற்றவர்களை நினைத்து வருத்தப்படாதே. மற்றவர்களின் குணங்களை மாற்றுவதில் உன்னை நீயே நேரத்தை கழத்தி விடாதே, செலவழித்து விடாதே. போதித்தால் புரியாதது கூட பாதித்தால் தானே புரியும். காலம் அனைத்தையும் மாறும். அப்படிப்பட்ட காலத்தை நான் உருவாக்குவேன். அதனால் தான் சொல்கிறேன், நடந்ததை நினைத்தும் நடப்பதை பார்த்தும் கலங்காதே. இனி உனக்கான சூழ்நிலைகளாக மாறப்போகிறது. உனக்கே சாதகமாக இருக்கும். இனி நடக்கப் போவதை மட்டும் பொறுமையாக கவனி. உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. பூரிப்படைவாய் அதனால், சந்தோஷப்படுவாய் அதனால். எதை நீ நினைத்து வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை தொடச்சிக்கோ. மனவேதனையை போக்கி விடுவேன், முற்றிலுமாக போக்கி விடுவேன். நிம்மதியை தருவதற்காகத்தான் உன்னிடத்தில் உன் பக்கத்தில் உட்கார்ந்து இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை தவிக்க விடுவேனா? யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் உள்ளம் வாழ்க்கையில் உயர்ந்து நிற்பாய். வாழ்க்கை எப்படி? வழிகள் இல்லாமல் இருக்குமா? வழிகள் இல்லை என்றால் வாழ்க்கையே இல்லையே. உன் வழியை உனக்கு சுகமாக மாற்றச் செய்வேன். உன் முயற்சியை வெற்றியாக மாற்றச் செய்வேன்.
திக்கற்று நிற்கிறாய். பணம் பல இடங்களில் இருந்து சிதறிப்போய் கிடக்கிறது. உன் பணம் நிச்சயமாக உன் கரங்களில் வந்து குவியச் செய்வேன். என் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கும். கவலைப்படாதே. அனைத்தும் நடந்துவிடும். அனைத்தும் உனக்கு சாதகமாக நடக்கும். சாதகமாக மாற்றச் செய்வது என் பொறுப்பு. வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனையோ துயரத்தையோ எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். தர்மம் தலைகாக்கும். பிறருக்கு உதவி பண்ணுவது தர்மத்தில் தலையாயது. உன்னால் முடிந்த உதவிகளை செய். நீ எதை செய்தாலும் அது உனக்கு நிச்சயமாக திரும்பி வந்து சேரும், 1000 மடங்கோடு. வாழ்க்கையில் எதுவுமே அதுவாக நடக்கிறது என்று நினைக்கிறாயா? அதுவாகவே நடப்பதில்லை. உனக்கு தேவையானதை கூட நீதான் நடத்தி செல்கிறாய். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது உன் வாழ்க்கையும் நிச்சயமாக உன்னை பின்பற்றி மாறும். உன் வாழ்க்கையில் நடப்பவைக்கு நீயே பொறுப்பு என்று உணர்ந்துக்கோ. நடந்தது நடந்து விட்டது. அதையே நினைத்து நீ பாதித்து கொண்டிருந்தால் அடுத்த கட்டத்திற்கு எப்படி செய்வாய்? இப்போது நடப்பையாவது சரியாக நடத்தி செல்ல வேண்டுமே. அப்போதானே எதிர்காலம் நன்றாக இருக்கும். நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைச்சு விடக்கூடாது. உன்னை வெறுத்து விட்டார்களா? நினைவில் வச்சுக்கோ. நீ யாருக்குமே சலித்தவர்கள் அல்லையே. இதை நீ உணரவில்லையா? உன் வெற்றியை ஏற்க மனம் இல்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள்தான் தலைகுனிவார்கள். உன் சாயி உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா. நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யும். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்யும். உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான் முடிவு செய்யும். அதனால் தான் கூறினேன், நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடக்கூடாது என்று. தொலைத்து விடாதே தங்கமே. காலம் நிச்சயமாக பதில் சொல்லும், உனக்கானதாக பதில் சொல்லும். கவலையே படக்கூடாது, நல்லதையே நினை.
வெற்றி தோல்வி எதுவென்றாலும் உன்னுடையதை நீ செய்து கொண்டே போ. யாரும் உன்னை பாராட்ட தேவையில்லை. பாராட்டினால் ஆபத்து தான், தெரிஞ்சுக்கோ. எந்த நிலையிலும் உன் சாயி உன்னுடன் இருக்கும்போது தைரியமாக போராடு. நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். என்னுடைய அறிவுரையை கேட்கும் பிள்ளைகளுக்கு, என்னையே முழு மனதாக முழு நம்பிக்கையோடு இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது செய்து கொண்டே இருப்பேன். நடப்பதை பார்த்து பயப்படாதே, நடக்கப் போவதை நினைத்தும் ஏங்காதே, புலம்பாதே. இனி வரும் சூழ்நிலையெல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் மாறப்போகிறது. சிறு பிள்ளை போல் அழுது கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையை பற்றி புரிதல் இல்லாமல் இருக்கலாமா? நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டதை நிச்சயமாக உனக்கு முடித்து கொடுப்பேன். உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு தேவையானதை கொடுத்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்துவேன். எல்லா விஷயங்களுமே நீ கேட்டபடி சிறிதும் மாற்றமில்லாமல் உன் சாயி உனக்கு தரப்போகிறேன். சந்தோஷம்தானே? ஏற்றமும் இரக்கமும் நிறைஞ்சதுதான் இந்த வாழ்க்கை பாதை. அந்த பாதையில் நீ கஷ்டமில்லாமல் செல்லணும். அதற்கு துணையாக நான் இருப்பேன். அதற்கேற்றாற்போல் நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கும். உன் மனசு முழுச நம்பிக்கை இருக்கிறது. உன் மனசு முழுமும் பொறுமை இருக்கிறது. உன் மனசு நிறைஞ்சு என்னிடத்தில் பக்தி வைத்திருக்கிறாய். பாசமாக சாயி என்று அன்போடு கூப்பிடுகிறாய். அப்போ உன் தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கத்தானே நான் இருக்கிறேன். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.